ராஜு, என்னடா இன்னைக்கு அழுதுட்டே வர? என்னாச்சு உனக்கு? ஏன் அழுற?
எங்க அம்மா என்ன திட்டிட்டாங்க சார்.
என்னடா திட்டினாங்க? அப்படி என்ன பண்ணிட்ட நீ?
கழுதைக்கு திட்டாங்க சார். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு வேற திட்டுறாங்க. கழுதைக்கு எப்படி சார் கற்பூர வாசனை தெரியும்? இல்ல சிங்கத்துக்கு தெரியுமா? நாய்க்கு தெரியுமா? இல்ல புலிக்கு தான் தெரியுமா?
<laughs> என்னடா என்ன செய்த நீ சொல்லு.
எங்க அம்மா ஒரு லட்டு கொடுத்தாங்களா, அந்த லட்டை சாப்பிட்டுட்டு சீச்சி நல்லாவே இல்லை சொல்லிட்டேன். அதான் எங்க அம்மா சொன்னாங்க கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு.
ஓ, பழைய காலத்துல அப்படி சொல்லுவாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. ஒரு உண்மையான பழமொழி என்ன தெரியுமா? கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. அது மாறி மாறி சொல்லி சொல்லி எப்படி ஆயிடுச்சு, கழுதைக்கு தெரியுமான்னு மாறிடுச்சு.
அப்படின்னா என்ன சார் அர்த்தம்?
உங்க வீட்டுல பாய் இருக்காடா?
ஆமா சார் இருக்கு.
கழு அப்படின்றது ஒரு கோரை புல் வகைடா. அந்த புல்ல கற்பூர வாசனை வருமா. அதை வச்சு பழைய காலத்துல பாய் தச்சு போட்டு படுப்பாங்க. அப்படி தச்சு போடுற பாயில படுக்கும்போது கற்பூர வாசனை வருமா. அப்ப பக்கத்துல பூச்சி போட்டுலாம் வந்தா கூட அது பக்கத்துல வராதாம். அதுதான் கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு.